ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இப்போ நம்ம சரா மார்ட்ல ஆஃபர்ஸ் நிறைய போயிட்டு இருக்கு. அதில் இன்னைக்கு எல்இடி டிவி பத்தி பார்க்கலாம் வாங்க. எல்இடியில் போயிட்டீங்க அப்படின்னா நம்ம கிட்ட ஸ்டார்டிங் 32 இன்ச்சஸ்ல இருந்து 100 இன்ச்சஸ் வரைக்குமே இருக்கு. அது மட்டும் இல்லாம நம்ம கிட்ட இப்போ நிறைய லேட்டஸ்ட் மாடல் எல்இடி வந்திருக்கு. OLED, QLED, 4K LED, Google TV, இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நிறைய லேட்டஸ்ட் மாடல் எல்இடி வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம நம்ம கிட்ட ஸ்மார்ட் டிவில போயிட்டீங்க அப்படின்னா யூடியூப், நெட்ஃபிளிக்ஸ், அமேசான் பிரைம் இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இன்பில்ட் ஆப்ஸ் எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு ஆப்ஸ் அடிஷனலா வேணாலும் நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸ்கிரீன் மிரரிங் ஆப்ஷன் இருக்கு. அதாவது நம்ம மொபைல் டு டிவி கனெக்ட் பண்ணி பார்த்துக்கலாம். வாய்ஸ் ரிமோட் வந்துடும். அதாவது நம்ம இப்போ ஏதாவது சர்ச் பண்றோம் அப்படின்னா நம்ம அது வாய்ஸ்ல பேசினாவே போதும், அதுவே ஆட்டோமேட்டிக்கா சர்ச் ஆகிக்கும். இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு ப்ளூடூத் ஆப்ஷன் இருக்கு. இப்போ நாளைக்கு நமக்கு ஏதோ ஒரு மேட்ச், இப்போ ஒரு ஐபிஎல் மேட்ச் இருக்கு அப்படின்னா நம்ம அதை நோட்டிஃபிகேஷனாக கூட செட் பண்ணிக்கலாம். அந்த டைம்ல வந்து நம்ம அந்த ப்ரோக்ராம் டைம் வந்து நம்ம மறந்துடுவோம். அப்படிங்கும்போது நம்ம நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுவே ஆட்டோமேட்டிக்கா சேனலுக்கு மாறிக்கும் அந்த டைமுக்கு. அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நிறைய லேட்டஸ்ட் மாடல் எல்இடி நம்ம கிட்ட இருக்கு. அது மட்டும் இல்லாம நார்மல் பிரைஸ் போயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு 13,500 ரூபாய் வருது. இப்போ ஆஃபர்ல வெறும் 9,499 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கிறோம். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு 0% இன்ட்ரெஸ்ட்ல 0 டவுன் பேமெண்ட்ல எடுத்துக்கலாம். இது மட்டும் இல்லாம நம்மளுக்கு மொத்தமா 4 பிரான்ச்சஸ் இருக்கு. அதுல ஈரோடு வந்து பாத்தீங்கன்னா சக்தி மெயின் ரோட், வீரப்பன் சத்திரம் கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு ஆப்போசிட்ல லொகேட் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாம பள்ளிப்பாளையம், வெப்படை, இதுல உங்களுக்கு எங்க பக்கமா இருக்கோ அங்க விசிட் பண்ணி பாருங்க. Thank you.